நீங்கள் வந்து பசியோட புத்தகம் படிச்சிங்கன்னா என்ன ஆகும் தெரியுமா? பசியோட புத்தகம் படிங்க, அந்த படிப்பு தான் உங்களுடைய உணவாக மாறிவிடும். இந்த உடம்பு என்ன பண்ணும், மூ மூளை என்ன பண்ணும், இப்போ பசி சாப்பாடு சாப்பிடாம நீங்கள் இப்போ புத்தகம் படிக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த சா அந்த படிப்பை உணவாக ஏற்றுக்கும். உணவுலேருந்து சந்தோஷப்படும். உணவு வந்து உங்களை சந்தோஷப்படுத்தும். சாப்பிட்டா சந்தோஷமாக இருக்கும். இப்போ பசிக்குது, அப்போ பசிக்குதுன்னா என்ன அர்த்தம்? சாப்பாடு மூலமாக அந்த சந்தோஷம் கிடைக்காதா அப்படின்னு எதிர்பார்க்குது. அந்த நேரத்தில் நீங்கள் சாப்பாடு கொடுக்காம நீங்கள் படிச்சிங்கன்னு வச்சுக்கோங்களேன், புத்தகம் படிச்சிங்கன்னு வச்சுக்கோங்க, உடனே இந்த மூளை என்ன நினைக்கும், அந்த பு படிப்பு மூலமான அந்த படிப்பு மூலமாக அந்த சந்தோஷத்தை பெறும். படிப்பையே உணவாக நினச்சிக்கும், படித்து அதில் சந்தோஷப்படும். அந்த நேரத்தில் நீங்கள் உணவு கொடுத்துருந்தீங்கன்னா உணவு மூலமாக சந்தோஷப்படும். பசியோடு இருக்கும்போது நீங்கள் உணவு கொடுத்தா அந்த உணவை சாப்பிட்டு அந்த மனசு வந்து சந்தோஷப்படும். அந்த நேரத்தில் உணவு கொடுக்காம நீங்கள் புத்தகத்தை கொடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், புத்தகத்தை படித்து அந்த படிப்பையே உணவாக ஏற்றுக்கொண்டு அந்த படிக்கிறதுல சந்தோஷப்பட ஆரம்பிச்சிடும். அதனால் எப்போவுமே வந்து நம்ம வந்து பசியோடு படிக்கிற வழக்கம் இருக்குது பாருங்க, அதுக்கு முக்கியத்துவம் கொடுங்க. பசியோடு இருக்கக்கூடாது படிக்கும்போது அப்படின்லாம் நினைக்காம நம்ம வந்து பசியோடு இருக்க ரொம்ப பழகிக்கணும். எப்போவும் பசியோடு இருக்கிறது ரொம்ப நல்லது. முழுசு பசி இல்லாத ஒரு நிலை, என் வயிற்றுல இடமே இல்லை அப்படின்லாம் சாப்பிடவே கூடாது. பசி எப்போதுமே நம்மக்கிட்ட இருந்துக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் நம்ம செய்கிற செயலில் நமக்கு ஒரு ஆர்வம் இருக்கும், ஒரு தே ஒரு ஒரு சந்தோஷம் கிடைக்கும். நம்ம செய்கிற செயல் இருக்குல்ல, அதில் ஒரு சந்தோஷத்தை பெறணும். நீங்கள் நல்லா சாப்பிட்டுட்டீங்கன்னா, நீங்கள் புத்தகம்லாம் படித்தா அதில் சந்தோஷம் கிடைக்காது. நல்லா சாப்பிட்டா தூங்க தான் தோணும். வயிறு நிறைய சாப்பிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வயிறு நிறைய சாப்பிட்டுட்டு நீங்கள் புத்தகம் படித்தா புத்தகத்தில் மனசு அவ்வளோ ஒட்டாது. ஏன்னா உங்களுக்கு தான் வயிறு ஃபுல்லாக காலியாக இருக்குது, பசியே இல்லையே. இதுவும் ஒரு பசி தான். அன்புங்கிறது ஒரு பசி. நீங்கள் பசியோடு இருந்து மற்றவங்கள நேசிச்சிங்கன்னா அதில் ஒரு சந்தோஷத்தை தேடும். அது இந்த தேடல். இப்போ பசிங்கிறது என்னது? ஒரு தேடல் தான். அது ஒரு சந்தோஷ தேடல். பசியோடு இருக்கும்போது நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா அந்த உணவுலேருந்து சந்தோஷத்தை தேடும். பசியோடு இருந்து நீங்கள் வந்து ஒரு குழந்தைய கொஞ்சுறீங்க, மனுஷங்களை பார்க்குறீங்க அப்படின்னா அந்த அன்பு மூலமாக சந்தோஷத்தை தேடும். அதன் மூலம் ஏதாவது அன்பு கிடைக்காதா? அதே வயிறு முழுக்க சாப்பிட்டுட்டிங்கன்னா மனுஷங்களோட பேசக்கூட தோணாது. வயிறு ஃபுல்லாக சாப்பிட்டா தூங்க தான் தோணும், திருப்தி அடைஞ்சிருவீங்க. தேடல் என்பது அப்புறமா அடுத்து பசிக்க ஆரம்பித்த பிறகு தான் தேடல். பசின்னா போய் தேடுன்னு அர்த்தம். எதன் மூலமாவது இன்பத்தை பெறு. எனக்கு இந்த அழுத்தத்தை தாங்க முடியல, இப்போ பசிக்குது, எனக்கு ரொம்ப அழுத்தமாக இருக்குது, எனக்கு எதாவது எதன் மூலமாவது இன்பம் கொடு அப்படிங்கும்போது பசியோடு இருக்கும்போது நாம் எதை செஞ்சாலும் நமக்கு இன்பமாக இருக்கும். ப விளையாண்டாலும் இன்பமாக இருக்கும். அதான் பசியோடு இருக்குமே, டயர்டாக இருக்குமே அப்படின்லாம் கிடையாது. ஏதாவது நீங்கள் பசியோடு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா நல்லா உழைக்க முடியும். நீங்கள் நல்லா வயிறு பசியே இல்லைன்னா உழைக்கவே முடியாது. அவ்வளோதான். பசி இல்லைல்ல, தேடல் என்பது இல்லை. பசினா என்னது? தேடல்.
அப்போ பசியோடு இருக்கும்போது நீங்கள் உணவை தான் கொடுக்கணும், உணவு தான் உங்களுக்கு தேவை அப்படின்லாம் கிடையாது. நீங்கள் ஒரு புத்தகத்தை படிக்கலாம், அல்லது ஒரு பெரியவர்கிட்ட போய் பேசலாம், அவர் பேசுகிறத கேட்கலாம், அல்லது அன்பு செலுத்தலாம், ஒரு செடி மரம் மரம் கொடி செடி நடலாம். எல்லாமே இன்பத்தை தரும். இன்பம் என்பது உணவு. உணவுன்னா வெறும் இதுதான் உணவு, பழம்தான் உணவு, காய்கறி சோறு தான் உணவு கிடையாது. இதுவும் உணவு தான். படிப்பு உணவு, அன்புங்கிறது ஒரு உணவு. அன்பு, விளையாட்டு, சிரிப்பு, சந்தோஷம், பேச்சு, இது எல்லாமே உணவு தான். அப்போ இது எல்லாமே நம்ம சாப்பிட்றோன்னு அர்த்தம். இதன் மூலமாக நம்ம சாப்பிட்றோம், வயிறு நிறையும். வயிறு நிறைஞ்சிச்சுங்க, சாப்பிடாமலே வயிறு நிறைஞ்சிச்சுன்னு உங்களை பார்த்ததில் பேசினதில் எனக்கு மனசு நிறைஞ்சு போச்சுன்னுவாங்க. மனசு நிறைஞ்சு போச்சு, மனதை நிரப்புது. இந்த உணவு பழங்கள்னால் இது வயிறை தான் நிரப்பும். இந்த படிப்பு இருக்கும் மனசை நிறைக்கும், அறிவை நிறைக்கும், மூளையை நிறைக்கும், நிறைத்து விடும். அது மாதிரி ஒரு இன்னொரு பசி இருக்குது, இது உணவு பசி. பசின்னா என்னது? இது உணவு பசி, அறிவு பசின்னு சொல்கிறோம்ல, அறிவு பசி. இப்படி நிறைய பசிகள் இருக்குது. அப்படி இருக்கும்போது இந்த உணவில் உங்களுக்கு பசியே இல்லைன்னா அறிவு பசி கூட இல்லாமல் இருக்கும், இல்லாமல் போயிடும். உங்களுக்கு உணவில் உணவு பசி வந்து எல்லா பசிக்கும் காரணமாக இருக்குது. உணவில் நல்லா திருப்தி அடைஞ்சிட்டிங்கன்னா அறிவு எந்த பசியுமே இருக்காது, தூங்க தான் தோணும். அதனால் பசியோடு நீங்கள் படிக்க பழகுங்க. எப்போவுமே பசி இருக்கட்டும், வயிறு நிறைய என்றைக்குமே சாப்பிடாதீங்க. அப்போ நாள் முழுதும் நான் எதையா தேடிக்கிட்டே இருக்கணும் அப்படின்னா அப்போ எப்போவுமே வயிறு நிறைய சாப்பிட்றாதீங்க. பசி இருக்கட்டும், உங்களுக்கு பசியோடு இந்த உலகத்தில் இருங்க. அப்போ தான் தேடுவீங்க, ஓடுவீங்க. பசினா தேடல்னு அர்த்தம், எதையா தேடுவீங்க. நிறைய தேவை இருக்குது நமக்கு. உணவு மட்டுமே தேவை கிடையாது, அன்பு தேவை இருக்குது, அன்பு தேவை இருக்குது, அனுபவங்கள் தேவையாக இருக்குது, அனுபவங்கள் தேவையாக இருக்குது. புதுமையாக ஏதாவது ஒரு அனுபவங்களை பார்க்கணும், அதை தேடி ஓடணும், அதுக்கு நம்ம தயாராக இருக்கணும், அதுக்கு நம்மக்கிட்ட ஒரு பசிங்கிறது இருக்கணும். அதனால் என்றைக்குமே வயிறு நிறைய சாப்பிடாதீங்க. ஒரு பசியோடு படித்தா இன்னும் நல்லாயிருக்கும், அந்த படிப்பு இன்னும் இனிமையாக இருக்கும், இன்னும் நல்ல தேடலோடு இருக்கும் அந்த படிப்பு. அதுக்காக பட்டினி கடந்து படிக்கிறது அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா அது நம்ம இல்லாமல் ஒரு குறைவான ஒரு பசி இருக்கட்டும். பட்டினி முழுக்க முழுக்க காஞ்சி போய் படிக்காமல் அப்போ கூட நல்லாயிருக்கும், நல்லா படிக்கலாம். ஆனால் அதுக்காக எப்பவும் சாப்பிடாமலே இருக்க முடியாதுல்ல. அப்போ காலையில் ஒரு பதினோரு மணிக்கு சாப்பிடாம வரைக்கும் பதினோரு மணி வரைக்கும் சாப்பிடாம இருங்க. அதன் பிறகு தான் சாப்பிடணும். பதினோரு மணி வரைக்கும் பட்டினி கிடக்கணும். அதன் பிறகு பசியே பசியோடே இருக்கக்கூடாதா? பசி இருக்கணும், ஆனால் பட்டினி கிடக்கக்கூடாது. குறைவாக சாப்பிடணும், குறைவாக சாப்பிடணும். அதிகமாக சாப்பிட்றதுக்கு என்ன காரணம்? இந்த சமைத்த உணவுகள் தான் காரணம். வயிறு நிறைய சாப்பிட்றதுக்கு என்ன காரணம்? சமைத்த உணவு. நீங்கள் காய்கறி பழங்களை மட்டுமே சாப்பிட்டீங்கன்னா வயிறு நிறைய சாப்பிடுவீங்களா? சாப்பிட மாட்டீங்க. அப்போ பசியோடு இருப்பீங்களா? இருப்பீங்களா? பசியோடு இருந்தால் ஒரு இடத்துல இருப்பீங்களா? படுத்து கிடப்பீங்களா? இருக்க மாட்டீங்க. தேடிக்கிட்டே இருப்பீங்க, தேடல் ஓடிக்கிட்டே இருப்பீங்க.
இந்த உணவெல்லாம் நம்மளை சோம்பேறி ஆக்கிடும். வயிறு நிறைய சாப்பிட்றது, பிரியாணி சாப்பிட்றது, இட்லி சாப்பிட்றது, வயிறு நிறைய சாப்பிட்றது, கேப் இல்லாமல் சாப்பிட்றது, வயிற்றுல இடமே இல்லை, வயிறு வீங்குற அளவுக்கு சாப்பிட்றது, இதெல்லாம் நம்மளை சோம்பேறி ஆக்கிடும், தேட விடாமல் செஞ்சிடும். இன்றைக்கி அப்படி தான் மக்கள் தேடாமல் இருக்காங்க, வீட்டுக்குள்ளே இருக்காங்க. வேலைக்கு போனால் வீடு, வீடை விட்டால் வேலை. வேறு எங்கேயாவது ஊரை சுற்றி பார்க்குறாங்களா, அங்கே போகலாம் இங்கே போகலாம். ஆனால் அந்த காலத்தில் வீட்டுக்குள்ளே எல்லாமே. அதனால் என்ன பண்ணுறாங்க, வீட்டுக்குள்ளே ஒரு உலகத்தை, ஒரு டிவி அப்படின்னு டிவியில் வீட்டுக்குள்ளே அடிமையாயிடுறாங்க. அந்த காலத்தில் பார்த்திங்கன்னா பசியோடு இருந்தாங்க. ஒரு நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி வரைக்கும் உணவு பற்றாக்குறை இருந்தது. உணவு வந்து போதுமான உணவு கிடைக்காது. சில டைமில் சாப்பா க சில வேளை உணவே கிடைக்காது. காலையில் சாப்பாடு இல்லை, கஞ்சி இல்லை, பல தீந்து போச்சுன்னுவாங்க. கொஞ்சமாக சாப்பிடுன்னுவாங்க, ரொம்ப அதிகமாக சாப்பிடாதன்னுவாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா எல்லோரும் தேடுவாங்க. ஒரு இடத்துல வீட்டுக்குள்ளேயே இருக்க மாட்டாங்களே, அங்கே போவாங்க, இங்கே போவாங்க, அந்த பக்கமாக போவாங்க, இந்த தோட்டத்துக்கு போவாங்க, வா அங்கே போகலாம் இங்கே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வேட்டையாடுறதுக்கெலாம் கிளம்பிடுவாங்க. அப்புறம் வந்து காட்டில் ஏதாவது பழம் கிடைக்காதா, இந்த குட்டத்தக்காளி பழம், கோவை பழம், அப்புறம் கள்ளி, இந்த இது கள்ளிப்பழம், சப்பாத்தி கள்ளிப்பழம், அப்புறம் சப்பா கள்ளியில் இருக்கிற ஒரு பூ பூக்கும், அந்த பூவில் ஒரு தேன் வரும், அந்த தேனை உரிவாங்க. பூக்களில் உள்ள தேனை பூ பறித்து அந்த தேனை உரியிற பழக்கம். இதெல்லாம் எதனால் வந்தது? பசியோடு இருந்தாங்க. அன்னைய காலத்து மக்கள் பசியோடு இருந்தாங்க. நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி வரைக்கும் உணவு பற்றாக்குறை இருந்தது. அதனால் அவங்க பசியாக இருந்தாங்க. குறைவான உணவு தான் இருந்தது. அதனால தான் அந்த தேடல் இருந்தது. வீட்டில் தான் இல்லை, வெளியிலையாவது போய் தேடுவோன்னு போய் தேடினாங்க. இன்றைக்கி ஏகப்பட்ட சாப்பாடு, வயிறு நிறைய சாப்பாடு, வயிற்றுல இடமே இல்லை, அந்த அளவுக்கு சாப்பாடு. அதனால தான் தேடலே இல்லை. வேலை விட்டால் வீடு, வீடு விட்டால் வேலை. பசங்களை பார்த்தீங்கன்னா ஸ்கூலை விட்டால் வீடு, வீடு விட்டால் ஸ்கூலு, இல்லைன்னா டியூஷன் சென்டர். வேறு வெளியவே போகிறது கிடையாது. போகிறணுங்கிற எனக்கு காரணம் சாப்பாடு. கேப்பே இல்லாமல் நல்லா வயிறு நிறைய சாப்பிட்றாங்க. பசியே இல்லை, தேடலே இல்லை. தேடல் எல்லாம் எங்கே இருக்குது? செல்ஃபோனில் இருக்குது, டிவியில் இருக்குது, புத்தகங்களில் இருக்குது. புத்தகங்கள் புத்தகங்கள்ங்கிறது நல்ல விஷயந்தான்.